தன்னம்பிக்கையும் தளராத குணமும் கொண்ட மீனராசி அன்பர்களே, பொதுவாக இவங்களுக்கு ஒரு பாராட்டை கொடுக்கணுங்க. ஏன் அப்படின்னா, இந்த இவங்களுக்கு ராகுவோட தாக்கம் இந்த ராசிக்கு, ஏழரை சனியோட தாக்கம், இது மட்டுமா, உங்க ராசி அதிபதி மூன்றுல வக்ரம் பெற்று இத்தனை இதுவும் இருந்துட்டும் அவ்வளோ தைரியமா மீண்டும் மீண்டும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவையா வந்துட்டு இருக்கேங்கிறது மாற்று கருத்து இல்லை. இன்னும் சாதிக்கக்கூடிய அம்சங்கள் நிறைய இருக்கு. உங்களுக்கு ஒரு லக்கா என்ன நடக்க போகுது அப்படின்னா, உங்க ராசி அதிபதி குரு பகவான் அடுத்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போறார். நீங்க இந்த ஏழரை சனியோட தாக்கம் அதெல்லாம் ரெண்டாவது இருக்கட்டுங்க. உறுதியா ஆல்ரெடி அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டீங்க. இனி இந்த டிசம்பர் மாத பலன்களில் நிறைய லக்குகள் அமைய ஒரு சாதகமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. அதை நீங்க எப்படி பயன்படுத்தி இன்னும் மேலே வர வர அடுத்த வருஷங்களுக்கு ஒரு அடித்தளமா இருக்க போகுதுங்கிறது அதை பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல பார்த்தீங்கன்னா, உங்க ராசியில் இருக்கிற ராகு பகவான் சஞ்சலத்தை கொடுத்துக்கிட்டு நிறைய யோசனை, நிறைய சிந்தனை, இதுல குறிப்பா தூக்கம் குறைவு. நிறைய பேர்த்துக்கு சொன்னீங்கன்னா தூக்கம் குறையுதுங்கன்னாங்க, இமேஜினேஷன் ஓவரா இருக்கு, ஒரு மூடு ஸ்விங், அதாவது ஜென்ஸ் சொல்றதே மூட் ஸ்விங்கிங்பாங்க. நானும் ரொம்ப அதிசயமா இருக்கும். பதினஞ்சு நாள் ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு, இன்னும் பாஞ்சு நாள் டல்லா இருக்கு, மாறிக்கிட்டே இருக்குதுங்க. இது ஏன்? சனியோட தாக்கமா? சனி தாக்கம்னா ராகு ரெண்டும் சேர்ந்து தான். இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு சின்ன ஒரு பரிகாரம், எளிமையான பரிகாரம் இருக்குது. என்ன தெரியுங்களா? மாரியம்மன் கோயில்ல அங்கே முன்னாடி ஏன் ஃபர்ஸ்டே பரிகாரம் சொல்றேன்னா, இதை செஞ்சுட்டா தான் மற்ற விஷயங்களை உங்களுக்கு பலிக்கும். அதனால தான் மனசு ஹாப்பியாக இருந்தால் மற்றது பலிக்கும். மாரியம்மன் கோயிலில் அந்த கொடிமரம் இருக்கும், அதில் ஒரு உப்பு வாங்கி சாத்திட்டு வாங்க. குறிப்பாக எப்போ சாத்தணும் தெரியுங்களா? நீங்கள் சாத்த வேண்டிய கிழமை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. பொதுவாக கேட்பாங்க, சார் செவ்வாய்க்கிழமை தானே மாரியம்மனுக்கு, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை தானே? நீங்கள் சாத்தி வியாழக்கிழமை பாருங்களேன். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வியாழனுங்க. வியாழக்கிழமை அந்த கொடிமரத்தில் ஒரு டைம் சாத்திட்டு வந்து அதுக்கப்புறம் பாருங்க. இங்கே இந்த சாத்தா சாத்தினவங்க நிறைய பேர் மாரியம்மன் கோயில் அடிக்கடி போனவங்க தப்பிச்சிருப்பாங்க. இதை போகாத ஒரு சிலர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி சொன்னது, சார் விபத்து நடந்தது, விரைய செலவு வந்தது, மனசு பாதிச்சது, உறவுகளுக்குள்ள சண்டை, கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாம் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே மீண்டும் மீண்டும் ஜெயிக்கக்கூடிய ராசி இந்த ராசி. நல்ல வந்து நல்ல கதைகள், நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி ஒரு உத்வேகப்படுத்துகிற ராசி. அதெல்லாம் சொல்லி சொல்லி டெவலப் ஆனதுனால தான் இவங்களுக்கு இப்போ தாக்கு பிடிக்கிற நிலைமையில் வந்திருக்கு. ரைட், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் உங்களுக்கு திருமண யோகம் இருக்குங்க. இவ்வளோ கஷ்டத்துலையும் ஏன்னா உங்கள் ராசி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்த்துட்டு இருக்கு, திருமண யோகம் இருக்கு, ராகு கேது தாக்கம் இருக்கிறனால இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்னா ராகு கேது பரிகாரம். ஆல்ரெடி ஜ ஜாதக ரீதியாக இருக்கு இல்லை அது வேற. ஆனால் கோச்சார ரீதியாக சந்திரன் ராகு இருப்பதால ராகு கேது பரிகாரம் போயிட்டு வாங்க. இந்த நேரத்தில் கடல் கடல் சம்பந்தப்பட்ட அருகில் போகக்கூடாது. ஏன்னா மீனம்ங்கிறது கடலை குறிக்கும்.
அது குறிப்பாக கடல் வைக்கிறது எப்போ போகக்கூடாதுன்னா அமாவாசை பௌர்ணமி. ஏன்னா சந்திரன் ராகுனாலே கிரகணம், கிரகணத்தன்று இல்லை அமாவாசை பௌர்ணமி இன்டென்சிட்டியாக இருக்கிற அன்றெல்லாம் போகக்கூடாது. போயிட்டு வரும்போது ஒன்றும் அங்கே போய் பெரிய பாதிப்பு வராது. ஆனால் அங்கே ஏதோ விரயம் ஏற்படும். கடலுக்கு போயிட்டு வந்து நான் வந்துட்டேன் அப்படிம்பாங்க. ஆனால் அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஐயாயிரம் செலவாயிருக்கும், வண்டி வாகனம் செலவாயிருக்கும். இந்த மாதிரி தாக்கத்தை கொடுக்கறது இந்த அம்சம் இருக்குது. ரைட். திருமணத்துக்கு உண்டான காலகட்டமான பரிகாரம் செஞ்சுட்டு திருமணத்தை பாருங்கள். இப்போ ஆல்ரெடி ஒரு வரன் பார்த்து அந்த வரன் நீங்கள் ஓகேன்னு இருப்பீங்க, அவங்க இல்லைன்னு இருப்பாங்க. இல்லை அவங்க ஓகேன்னு இருப்பாங்க, நீங்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஆல்ரெடி ஒரு தெரிந்த வரன் மீண்டும் வந்து ஃபைனலைஸ் ஆக போகுது. இப்போ கேள்வி கேட்பாங்க, சார் மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது, கார்த்திகை வேறு கொஞ்ச நாள் தான் இருக்குது, ஆகுமா? உறுதி ஆகும். மற்ற விஷயங்கள்லாம் சில மாதங்கள் கழித்து ப்ராக்ரஸ் ஆகுமே தவிர உங்களுக்கு உறுதித்தன்மை கிடைக்கிற மாதமாக இருக்குது. இது முக்கியமான மாதம், இதை விட்டுறக்கூடாது. இதில் இந்த குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ஏழு உங்கள் ராசிக்கு ஒன்பது பதினொன்னுலாம் பார்க்குறார். அப்போ ஏழரை சனியோட தாக்கம் குறைவு, பயப்பட தேவையில்லை. ஏழரை சனியோட தாக்கம் குறைவுன்னு நினச்சிட்டு அடுத்த ப்ராக்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், ஆறாம் அதிபதி அவர் தான் சூரியன். ஆறுக்குரியவன் பத்தில் பயணிக்கிற காலகட்டம் ஒன்பது பத்து தர்ம கர்ம யோகத்தை கொடுக்கும். அப்போ வேலை வேலை சம்பந்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கிற காலகட்டம். இதில் ஒரு பதவி உயர்வாக இருக்கலாம். கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. திட்டங்கள் தீட்டி வெற்றி பருவிகள். இப்போ இந்த நேரத்தில் தான் நிறைய யோசனை வரும், இப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணலாம். இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு வரும். நிறைய நாள் ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ தான் கேட்பாங்க, ஏழரை சனியில் ப்ரொமோஷன் வருது, ஏழரை சனியில் சம்பள உயர்வு வருது, இந்த நேரத்தில் பார்த்து கொடுக்குறாங்க, என்ன ஏழரை சனி இருக்கா இல்லையா? அப்போ ஏழரை சனிங்கிறது உங்களுக்கு வேலையை போக்குவது அல்ல, கஷ்டத்தை கொடுக்கணும், பொறுப்புகள் அதிகரிக்கணும். இப்போ பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பது மாற்று கருத்து அல்ல. இப்போ திருமணத்தும் உண்டு, வேலையும் உண்டு. ரைட். இப்போ அடுத்த கேள்வி வரும், சார் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், பிஸ்னஸில் லாபம் வர வர செலவு செஞ்சுட்டே இருக்கோம், கையில் நிற்க மாட்டேது, எவ்வளோ உள்ளே போட்டாலும் நிற்கலை, உழைக்கிற உழைப்புக்கு தகுந்த லாபம் இல்லை. இதுதான் உங்கள் கேள்வியாக இருக்குது. உங்கள் பத்தாம் அதிபதி மூன்றிலிருந்து வக்ர நிலையில் இருக்கிறனால இப்போ என்னென்னா லாபம் வருமானா வரும். இப்போ இந்த நேரத்தில் உங்கள் பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய நேரம், புது திருத்தங்கள் செய்ய வேண்டிய நேரம். ஒரு பிஸ்னஸ் என்ன டெவலப் பண்ண ஏதோ ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணணும், இல்லை விளம்பரப்படுத்தணும், விளம்பர பலகை பண்ணணும். ஃபஸ்ட்டு வெளிச்சம் இருக்கணுங்க. உங்கள் கடை கடை சம்மந்தப்பட்டதில் வெளிச்சம் பார்த்தா, வெளியிருந்து பார்த்தா வெளிச்சம் இருக்கணும். இப்போ என்ன கேள்வினா, பகல் நேரத்தில் எதுக்கு லைட் அப்படின்னு கேட்பாங்க. பகல் நேரத்தில் வெளிச்சமோ இல்லை தீபமோ எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். சனி வந்து ஆல்ரெடி இருட்டை கொடுக்க வந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் அதற்கு மாற்றாக நம்ம வெளிச்சத்தானே ஏற்றி வைக்கணும்.
தவறாமல் அதே நல்லெண்ணெய் தீபமே போட்டு சனி அவரை அவரோட எண்ணெயே பயன்படுத்தி தீபம் போட்டுவாங்க. இந்த நேரத்தில் வாழைத்தண்டு திரியெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழைத்தண்டு திரியை பயன்படுத்தி ஏற்றுங்க, பிஸ்னஸ் டெவலப் ஆகும். இது ஆண் பெண் அனைவருக்கும். பெண்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த டெய்லரிங் படிக்கிறது, டிசைனிங் படிக்கிறது, ஆர்கிடெக்ட் படிக்கிறது இவங்களுக்கெல்லாம் இருக்கும். திருமணமாகி குழந்தை இருக்கிற பெண்களுக்கு கூட இப்போ படிக்கிற யோகம், புதுசாக பிஸ்னஸில் டெவலப் பண்ணுற காலகட்டம் வந்திருக்கு. இதை பயன்படுத்திக்க வேண்டிய சாத்தியக்கூறுகள் உண்டு. ரைட். இப்போ மாணவர்களுக்கு பார்ப்போம். மாணவர்களுக்கு சூப்பராக இருக்குது. என்னென்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் சங்கடப்படாமல் படிச்சிங்க, கொஞ்சம் டியூஷனோ தெரியலனா புரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நல்ல மார்க் வருகிற காலகட்டம். எக்ஸாமில் சூப்பராக எழுதுகிற மா கால சூழ்நிலை. நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது குரு வக்கர நிவர்த்தி ஆயிரும். உங்கள் நாளுக்குரியவர் புதன் நல்ல ஸ்தானத்தில் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போ அது முக்கியம். இப்போ இருந்து படிக்கிற பயிற்சி தான் வேறு. இந்த டிசம்பர் மாதத்தில் வருகிற ரிவிஷன் சொல்லுவாங்க, ஒரு ரிவிஷன் கூட விடாமல் tenth plus one plus two இவங்களாம் ரொம்ப நல்லா படிக்கணும். இப்போ கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ கடைசி வருஷமாக இருக்கேன் சார் அப்படின்னா என்ன பதில் அப்படின்னா, கேம்பஸ் இன்டர்வியூ வரப்போது ரெடி ஆகிக்கங்க. அரியர் வச்சவங்க திருப்பி அரியருக்கு அப்ளை பண்ணி எழுதுங்க, கிளியர் ஆயிரும். அப்போ அதுக்கு அரியர் ஆல்ரெடி இருக்கிற ஒரு சிலர் நிறைய பேருக்கு அரியர் இருக்குது, ஒரு சிலர் அட்டன் பண்ண முடியாமல் போச்சு, ஹெல்த் இஷ்யூஸ். இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் தான் சரியாக போகுது. சித்தா மெடிசன் ஃபஸ்ட்டு சித்தா சின்ன சின்ன வீட்டு வைத்தியத்திலே சரியாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா மட்டும் பெரிய வைத்தியத்தை பாருங்கள். ரைட். நிறைய பேருக்கு அந்த வீடு வெள்ளை அடிக்கிற பெண்டிங் இருக்குது, வீடு வீடு புதுப்பிக்கிறது, வீடு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது இருக்குது. இதெல்லாம் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. குறிப்பாக அந்த ஸ்கின் டிசீஸ், நரம்பு தொந்தரவு இருக்கிற யாராக இருந்தாலும் ஏஜ் குரூப் அவங்க உடனே பாருங்கள். இதுதான் புற்றுக்கோயிலுக்கு பால் ஊத்துறது, மலைமேல் கோயிலுக்கு பெண்டிங் இருக்கிற போயிட்டு வாங்க. ரைட். இப்போ சனி பகவான் உங்கள் பன்னெண்டில் இருக்கார், விரயத்தில் இருக்கார். உங்கள் பன்னெண்டு இப்போ என்னத்தை கொடுப்பாரு, இது என்ன தொந்தரத்தை கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தா கால் கால் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வருகிற காலகட்டம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலில் தான் அடி விழுகும். இந்த ஆறு மாதத்துல கால் பிரச்சனையாக இருக்கும், இல்லை டயர் வண்டி வாகனத்தில் காலு கை இது மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்க்ராட்ச் மாதிரிலாம் கொடுத்துரும். நிறைய பேர்த்துக்கு கால் பிரச்சனை, கால் சுளுக்கு, முட்டி வலி, இரும்பு எலும்பு சம்மந்தப்பட்டது இதே தான் வந்தது. ஒரு சிலருக்கு அஜீரணம் சம்மந்தப்பட்டது. இது அந்த ராகு சனியோட தாக்கம். சனி தாக்கத்தை குறைக்க இதுக்கு நான் பரிகாரம் கொடுக்குறேன், இது செய்யப்படும். அப்போ இது இது மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச சாத்தியக்கூறுகள் உண்டு. பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தப்பட்டது வர வேண்டிய பணத்தை கேட்டு வாங்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. இப்போ ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்குது. ஒன்று கடன் அடைக்கிறது, இல்லை நீங்கள் கொடுத்த பணத்தை கேட்டு வாங்கக்கூடியது. நிறைய பேருக்கு தான் கொடுத்த பணம் வரல அப்படின்னு. நின்று போன வீடுகள் திருப்பி ரிப்பீட் ஆகுது. ஆல்ரெடி சொல்லுவாங்க சார் கட்டி ஆல்ரெடி வீடு நின்று போச்சு, கட்ட முடியுமா? உறுதியாக முடியும். வீட்டுக்கு லோன் போட்டிருந்தோம், அந்த லோன் கிடைக்கல, கிடைக்குமா? கிடைக்கக்கூடிய சாதனம். இப்போ நீங்கள் ட்ரை பண்ணால் கிடைக்கும். டாக்குமெண்டேஷன் மட்டும் ரினியூ பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு.
குறிப்பாக குடும்பத்தில் உங்கள் ரெண்டாம் இடம் அஞ்சில் பயணிக்கிறார், வலு குறைவாக இருக்கார். இப்போ கையில் காசு நிற்காதுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்னா சிறந்த பரிகாரம் என்ன தெரியுங்களா? உங்கள் கையில் இருக்கிற பணம் வீட்டில் இருக்கிற ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் அவங்க குடும்பத்து நபர்கிட்ட கொடுத்துட்டு வைங்க. கையில் வச்சிருந்தா செலவாயிரும். இல்லை டக்குன்னு ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டுருங்க ஒரு ஆறு மாதத்துக்கு ஏழு மாதத்துக்கு மாதிரி. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு எடுத்துக்கோங்க. கையில் வச்சிருந்தீங்கன்னா செலவாகும் சில மாதங்களுக்கு. அப்போ இதை இதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஃபிக்ஸடு, அது பயனுள்ள இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி போட்டுட்டு பயன்படுத்துங்க. இது சிறந்த பரிகாரம். இப்போ அஞ்சாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்ற கிரகம் இருக்கும் பொழுது என்னன்னா உங்கள் பேச்சு ஒரு சில இடத்துல எடுபடாமல் இருக்கும். அதனால பேச்சை குறைச்சிக்கிறதே மிகுந்த சிறந்த பரிகாரம். உங்ககிட்ட யாராவது கேட்டால் பதில் சொல்லணும், இல்லைன்னா அதிலிருந்து தவிர்த்துட்டு பதில் சொல்லாமல் விலகுவதே சிறந்ததாக இருக்கும். கோபம் மட்டும் கொஞ்சம் நிறையா வரும். நம்ம எது பண்ணாலும் நடக்கலை, லேட் ஆகுது. நான் என்ன சொல்லுவேன், இது லேட்டாக நடக்கிறத தவிர அது தடபடாது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் மூத்த உறவு மூத்தவங்க மூத்த உறவுகளிட சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்கும். அந்த மனக்கசப்புகள் மாற வழிவகை உண்டு. அண்ணான்னு கூப்பிட்ட உறவு, இல்லை அக்கா அப்படின்னு கூப்பிட்ட உறவு இருக்கு இல்லையா, அவங்ககிட்ட சித்தப்பா என்ற குடும்ப உறவுகள், சித்தப்பா வகை உறவுகள்லாம் சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டதெல்லாம் விலகக்கூடியது. பிரிந்த நண்பர்கள் சேர்கிற காலகட்டமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் தான் டூர் போகிற யோகம். இப்போ தான் டூர் போகிறது, ஆல்ரெடி நிறைய செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ தான் திருப்பி ஒரு சுப விரயமாக கூட டூர் வெளியே போயிட்டு ஒரு சில சுற்று ப பயணங்கள் போயிட்டு வர்றது. ஆல்ரெடி நிறைய ட்ராவல் போயிட்டு வந்திருக்காங்க, இப்போ திருப்பி அந்த அம்சம் வந்திருக்கு. அதனால் போயிட்டு வாங்க, அதுவும் இதாக இருக்கும். ஒரு சில எண்கள், ஒரு சில கோயில்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணப்படும். வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகம் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்ஸ்லேயே வந்து பதில் சொல்கிறோம். இன்னும் அடுத்த வீடியோஸில் போடும் பொழுது அந்த இந்த பாயிண்ட்டை இன்க்ளூட் பண்ணி பதில் சொல்கிறேன். உறுதியாக பதில் வரும் என்று மாற்று கருத்தில். ரைட். இப்போ என்ன கடவுள், என்ன வழிபாடு இன்னும் இன்னும் பெட்டராக இருக்கும். இப்போ என்ன, ஃபஸ்ட்டு குடும்ப வருமானம் ரொம்ப முக்கியம். வருமானத்தை அதிகம் முருகர் சம்பந்தப்பட்டதில் திங்கட்கிழமை திங்கட்கிழமை முருகர் கோயில். செவ்வாய்க்கிழமை தான் சார் போவோம், நிச்சயம் இருக்குது. திங்கட்கிழமை திங்கட்கிழமை முருகர் கோயில். இப்போ ஏன்னா முருகர் செவ்வாய் குறிக்கும், திங்களுங்க சந்திரனை குறிக்கும், கடகராசி குறிக்கும். அப்போ உங்கள் ரெண்டாம் இடத்தை நீச்சபங்க ராஜயோகத்தை ஆக்டிவேட் பண்ணுறது எப்படி? உங்கள் வீட்டு அருகில் முத்து முத்துக்குமாரா, முருகர் பேர் முத்துக்குமார்னு இருக்கிறது, இந்த முத்துமலை ஆண்டவர் முத்துன்னு வர மாதிரி ஏதாவது இருந்தால் பெட்டர். அப்படி முத்துன்னு இல்லைன்னா நம்ம திங்கக்கிழமை திங்கக்கிழமை முருகர் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். நீச்சபங்க ராஜயோகத்துக்கு இது பரிகாரங்க. இது செஞ்சு பார்த்து எத்தனை பேர் சக்ஸஸ் ஆயிருக்கு. இல்லை அந்த முருகருக்கு அபிஷேகம், இல்லை சந்திர ஓரையா பார்த்து கரெக்டாக சந்திர ஓரையா பார்த்து போய் கும்பிட்டுட்டு வாங்க. சார் இன்னைக்கு தினமும் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னா அன்னைக்கு சந்திர ஓரை என்னைக்கு அந்த நேரத்தில் போய் வழிபட்டுட்டு வாங்க, சக்ஸஸ் ரேட் உறுதி.
ஆக மொத்தம் இந்த மாதிரி ஆக்டிவேஷன் பண்ணலாம். வேறு ஏதாவது பண்ணா பண்ணலாமா? தந்தை உறவு வகை தந்தை உறவு வகையெல்லாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது உண்டு. சில மாதங்கள் முன்னாடி வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் நடந்திருக்கு. இனி புது மாற்றங்கள் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. ஆல்ரெடி பண்ணதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு படிப்படியாக இம்ப்ரூவ் ஆக வேண்டிய அம்சம் உண்டு. ஒரு சில அடிக்ஷன்லேருந்து வெளியே வர காலம் காலமாக இருக்குது. ஒரே ஒரு சில பேர் ஒரு சில அடிக்ஷன் இருப்பாங்க. அடிக்ஷன் ஏற்பட்டது சில மாதங்கள் சில வருடங்களுக்காக. அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வர, கடன் பிரச்சனையில் பல பேர் மாட்டியிருந்தாங்க. அந்த கடன் தொந்தரவு வந்து வெளியே வர சூழ்நிலை உண்டு. மற்றவங்கள்ட்ட அவமானம் ஏற்பட்டது, அந்த அவமானங்கள்லேருந்து வெளியே வர கால சூழ்நிலை இதுதான். இந்த ஒரு மாதம் அவ்வளோ யூனிக்கான மாதங்க. ஏன் அப்படின்னா நல்லா கவனிக்கணும். உங்கள் ராசியில் கிரகம் இருக்குது. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே சந்திரன் அடிக்கடி பயணிக்கிறாரு. ரைட், சரி அதை விடுவோம். அந்த இடத்த சூரியனும் பார்க்குது. ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல கேள்வி இருக்குது. அப்புறம் பத்தாம் இடத்துல சூரியன் பயணிக்கிறார். இப்போ அந்த நாலு கார்னர், அது நாலு கேந்திரத்திலையும் கிரகங்களின் பார்வை அமைஞ்சிருக்கு இந்த மாசத்துல. ஒரு சில மாசத்துல மட்டும்தான் அப்படி அமையும். அப்ப உங்க ராசிக்கு கேந்திரங்கள் வலுப்பெறுகிறது. அப்ப அந்த கேந்திரங்கள் வலுப்பெறுகிற போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ இது. ரைட், வேற ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.